இந்த ஸ்டேஜ் மேனர்ஸ் இல்லாத சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கிறாரு, இஸ்லாமிய மக்களை எச்ச சோறு என்று. இன்னைக்கு எங்க தளபதி எல்லாரையும் சமமா பார்க்கிறாரு. பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படின்னு ஒரு தாரக மந்திரத்தை வைத்து இன்னைக்கு எல்லாத்தையும் சமமா பார்த்துட்டு இருக்காரு. ஒரு இஸ்லாமியருக்கும் ஒரு தவறான முகங்கள், நாங்க ஓட்டு கேட்கும் போது மட்டும்தான் முஸ்லீம் தர்கா வாசல்லையும் மசூதி வாசல்லையும் நிப்பேன்னு சொல்லுவாங்க போல. ஆனா அதுக்கப்புறம் அவங்கள இழிவா பேசுறது தான் இவங்களோட ஒரு கொள்கையா வச்சுட்டு இருக்காங்க. இனி வர காலங்கள்ல இந்த மாதிரி ஒரு இஸ்லாமிக் சமூக ஒரு சிறுபான்மை மக்களை தாக்கி தவறுதலா பேச இந்த கட்சிக்கு எந்த ஒரு அதிகாரியும் கிடையாது. அப்படி பண்ணாங்கன்னா எங்களை போல மாவட்ட செயலாளர்கள் அருமை அண்ணன் RK மணி அவர்கள்லாம் பொதுக்கூட்டம் இல்லை, கண்டன கூட்டம் வச்சு எங்கேயும் போக மாட்டார். ஏற்கனவே வழி இல்லாம ஜெயிலுக்கு போயிட்டு வந்தாரு. இப்போ நம்ம அண்ணனை போய் பொதுக்கூட்டம் போட்டு எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கோம். கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, இந்த மேடை மூலமா சொல்றோம், திராணி இல்லைன்னு இல்லை, என்னைக்குமே சோதிச்சு பார்க்காதீங்க. இஸ்லாமிய ஓட்டை வச்சுதான் ஜெயிச்சு வந்தீங்க. எங்க தளபதி 2026ல சிறுபான்மை மக்கள் ஓட்டை வாங்கி அவர் தான் தமிழ்நாட்டோட முதலமைச்சரா பதவி ஏற்று அநேக நலத்திட்ட உதவிகளை கொண்டு வந்து சிறுபான்மை மக்களை நீங்க எந்த அளவுக்கு தாழ்த்துறீங்களோ அவங்களையும் பெரும்பான்மையா ஒரே ஈக்குவலா கொண்டு வந்து நடத்துவார்.